சட்ட முறையில இயக்கத்துல தலைவர் சொல்லி அமைச்சர் ரெடி பண்ணி கொடுப்போம் இது அவங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு உதவியா இருக்கட்டும் தான் கொடுப்போம் அது போல நீதி கிடைக்கும் போது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சட்டங்களின் முறைப்படி அவங்களுக்கு போய் சேர அது உடனே கலெக்டர் வந்து அந்நியர் தினமே நடைமுறைப்படுத்திடுவாரு இதுக்கெல்லாம் ஓகே அப்படின்னா நீங்க தான் இது முடிவு செய்யக்கூடிய இடத்துல அந்த அம்மா இருக்கு அந்த அம்மா ஒவ்வொருத்தர் வாராங்க குழப்பி குழப்பி விட்டா அம்மா என்ன செய்யும் ஒரு விஷயமா எது நடக்குமோ அதை தான் செய்ய முடியும் நடக்காத விஷயத்தை யார் செய்வார் சொல்லுவாங்க வாரவங்க தான் அரசியல் லாபத்துக்காக அரசியல் பதிவு பண்ணனுக்காக சொல்லிட்டு நாலு நாள் படம் யாரோ இருக்கக்கூடிய சட்டமும் திட்டமும் அவங்க கூட வாழ்நாள் படம் பயணிக்கும் அதை நடைமுறைப்படுத்துறதுதான் அந்த ஆட்சி இந்த அரசும் அந்த அரசாங்கத்திலிருந்து வந்துதான் இன்னைக்கு ஒரு காவல் ஆய்வாளர் பந்த வயசு வந்து ஆட்டடாக்கள் இறந்துட்டாரு இப்ப அவருக்கு யார் பயிற்சி அரசாங்கம் தான் அதையும் பயிற்சி பண்ணணும்

ஆர்டு ரெடியா இருக்கு அதே மாதிரி அதே மாதிரி இருக்கு நீங்க சொன்னீங்க ஆங்கிலமா அந்த யாரும் இருக்காங்க இப்படியேட்டா காசு பண்ணி கொடுத்தாங்க அவருக்கு நிரந்தர வேலை கொடுக்கறதுக்கு நாங்களே எழுதி அரசு நம்ம ஆர்டிஓ டிஆர்டிஓ சட்டமன்ற உறுப்பினரு சேர்மன் எல்லாம் எழுதி கொடுக்கும் அவருக்கு வேலை வழங்கி கொடுக்கும்

அங்க என்னா ஆலான்னு ஆடையா அந்த அண்டல ஆலான்னு ஒரு ரிப்போர்ட் ஆ ரிப்போர்ட் யூ யூ ஆலான்னு ஆடையா டைனஸ் பஸ்டா அந்த ஆலான்னு ஆடையா எப்படி போச்சு ஆலா பா பா

இதுல கரண்டாரு அவன் என்ன வந்து ஒரு